முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி நெட்டூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணிகளுக்கு வளைகாப்பு விழா. ஊட்டச்சத்து பொருட்கள், மரக்கன்றுகளை டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா, மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் வழங்கினர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி நெட்டூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு மாநில மாவட்ட சுற்றுச்சூழல் அணி மற்றும் தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் கர்ப்பிணிகளுக்கு வளைகாப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமை தாங்கினார். திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா கர்ப்பிணிகளுக்கான வளைகாப்பை தொடங்கி வைத்து ஊட்டச்சத்து பொருட்கள் மற்றும் மரக்கன்றுகளை வழங்கினார். தமிழகத்தில் திமுக ஆட்சி காலத்தில் மக்களுக்கு கொண்டு வந்த திட்டங்கள், தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் நல்லாட்சியில் பெண்களுக்காக கொண்டு வந்த திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். இவ்விழாவிற்கு ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், நெட்டூர் வட்டார மருத்துவர் ஆறுமுகம், நெட்டூர் ஊராட்சி மன்றம் தலைவர் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை வரவேற்றார். தென்காசி மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் பொன் அறிவழகன், மாநில விவசாய அணி துணை அமைப்பாளர் செல்லப்பா, மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் சுரண்டை முத்துக்குமார், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டியன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அழகு தமிழ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இவ்விழாவில் நெட்டூர் மருத்துவர்கள் சௌமியா, மேக்னா, மேத்லின், கிராம சுகாதார செவிலியர் தாமரை செல்வி, சுகாதார ஆய்வாளர் சிவகுமார், மாவட்ட பிரதிநிதி வாசு பொன்செல்வன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஜே.கே. ரமேஷ், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கணேசன், தகவல் தொழில்நுட்ப அணி ஒன்றிய அமைப்பாளர் ராஜா மாஞ்சோலை துரை, நெட்டூர் கிளை செயலாளர்கள் கணேசன், ஒன்றிய பிரதிநிதி பழனி, கிளை செயலாளர் மரியபாக்கியம், முத்தையா தேவர், முத்தையா பண்டாரம், வேலாயுதம், ஓய்வு காவல் ஆய்வாளர் சங்கர், கிளை செயலாளர்கள் முருகையா, குறிப்பன்குளம் வேல் அரசன், வடிவேல் முருகன், கைக்கொண்டான் ராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் சபீக் அலி, மணிகண்டன் மற்றும் திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் மகேஷ் பாண்டியன் நன்றி கூறினார்.